Arakkonam doctor VGN matric மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைத்துள்ளனர். தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. அதில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் டாக்டர் VGN matric மேல்நிலைப்பள்ளி மாணவி தக்ஷதா 500க்கு 491 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். மாணவி மதுமிதா 489 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் இரண்டாம் இடத்தையும், மாணவி வைஷ்ணவி 486 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் மூன்றாம் இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளனர். இந்நிலையில் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் சாதனை புரிந்த மாணவர்களுக்கு மற்றும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் தலைவர் சுப்பிரமணியம், துணைத் தலைவர் எத்திராஜுலு, தாளாளர் அசோகன், துணைத் தாளாளர் சரவணன், செயலாளர் முரளி, பொருளாளர் மோகன் ரங்கசாமி, பள்ளி முதல்வர் வனிதா ஆகியோர் கலந்து கொண்டு சாதனை புரிந்த மாணவிகளுக்கு சுழற்கோப்பையை வழங்கி பாராட்டினர். இதில் பள்ளியின் நிர்வாக குழு உறுப்பினர் ரகு, ரவிக்குமார், மகேஷ், பாபுஜி, பாபு உள்ளிட்ட ஆசிரியர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் 480 மதிப்பெண்களுக்கு மேல் 9 மாணவர்களும், 450 மதிப்பெண்களுக்கு மேல் 16 மாணவர்களும், 400 மதிப்பெண்களுக்கு மேல் 25 மாணவர்களும், 300 மதிப்பெண்களுக்கு மேல் 38 மாணவர்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். பல்வேறு பாடப்பிரிவில் 17 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர்.